மாராவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட Portfolio வில் இது ரெண்டாவது video. BHEL Bharat Heavy Electrical Limited. இது நான் வாங்க ஆரம்பிக்கும் போது 245, ஆவரேஜ் பண்ணும்போது 249. ஆக்சுவலாக இந்த ஷேரு கிட்டத்தட்ட 350 ரூபா வரைக்கும் போயிட்டு திரும்ப இறங்கி இன்னைக்கு மார்க்கெட்டோட டவுனில் 240ல் நிற்கிது. என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் 250. 10 ரூபாய் எனக்கு ஒரு ஷேருக்கு லாஸ்னாலும் டிவிடெண்டாக எனக்கு இது வரைக்கும் வெறும் 2 ரூபா தான் கொடுத்துருக்கு. இருந்தாலும் இது ஏன் இறங்குச்சு அப்படின்னு நான் செக் பண்ணும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவர் சொன்னது, இப்போதைக்கு எல்லாரும் நல்லா ப்ராஃபிட் பார்த்துட்டாங்க, அதனால வித்துக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி கம்பெனியில் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதனால நான் இந்த ஸ்டாக்கை இன்னமும் ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஃபியூச்சரில் இது இன்னும் மறுபடியும் பழைய லெவலுக்கு போகும். 340லாம் போச்சுனாக்கா எனக்கு ஒரு ஷேருக்கு அசால்ட்டாக 100 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். அடுத்தது டாக்டர் ரெட்டி. டாக்டர் ரெட்டி நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்ட ஸ்டாக். ஏகப்பட்ட மெடிசன்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் இவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆர்என்டியும் நல்ல சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு. இது கிட்டத்தட்ட 5000 6000ல இருந்த ஸ்டாக்கு இன்னைக்கு 1340. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க ஒரு ஷேரை 5ஆ பிரிச்சுட்டாங்க. லிக்விடிட்டி நிறைய இருக்கணும், நிறைய பேர் உள்ள வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இவங்களோட வேல்யூ அதிகமாக இருந்ததுனால இப்போ பிரித்து 1340க்கு வந்திருக்கு. இன்னைக்கு என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் 1328. அப்படி பார்த்தாலும் ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட 10 ரூபாய்க்கு மேலே லாபத்தில் தான் நிற்கிது. இவங்க டிவிடெண்டும் கொடுப்பாங்க. பட் இப்போதான் நான் வாங்கினதுனால எனக்கு இன்னும் டிவிடெண்ட் வரல. ஃபியூச்சரில் இதில் டிவிடெண்டும் வரும், இந்த ஸ்டாக்கோட விலையும் ஏறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தது IDFC first bank. ஆக்சுவலாக இந்த ஸ்டாக்கை நான் 2022 வாங்கினேன். ஐடிஎஃப்சியாக இருக்கும்போது ஐடிஎஃப்சி பேங்க்ல 100 ஸ்டாக் இருந்தால் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்காக கன்வெர்ட் ஆகும்போது 155 வரும் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அந்த நம்பிக்கையில தான் நான் வாங்கினேன். அதே மாதிரி எனக்கு 100 155 பிரிச்சும் கொடுத்துட்டாங்க, 100 ரூபா டிவிடெண்டும் கொடுத்துட்டாங்க. ஆவரேஜாக இன்னைக்கு மார்க்கெட் விலை 66.6ல் என்னுடைய Portfolio வில் இருக்குது. பட் இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 61.9. ஸோ என்னால் முடிஞ்சால் நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணி என்னுடைய Portfolio விலையை கொஞ்சம் கம்மி பண்ணனாக்கா ஃபியூச்சரில் இது ஏறும்போது எனக்கு வேகமான லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இது நான் வாங்கும்போது, அதாவது நான் வாங்கின ஆவரேஜ் ப்ரைஸ் 105, இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 137. ஆனால் இது 180 வரைக்கும் மேலே போயிட்டு இப்போ ரீசன்ட் டேட்ல இறங்கிக்கிட்டு வருது.
அப்படி இறங்குறதுனால தான் இது இன்னைக்கு இவ்வளோ கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் இது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக், டிவிடெண்டும் நல்லா கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 1.5 வருஷத்துல மட்டும் நான் 780 ரூபா டிவிடெண்டா மட்டுமே ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸ்டாக் விலையும் ஒரு ஸ்டாக்குக்கு 30 ரூபா மேலே தான் நிற்கிது. டிவிடெண்டாகவும் எனக்கு 780 ரூபா வந்திருக்கு. அப்படி பார்த்தா இது இன்னும் நிறைய டிவிடெண்டும் கொடுக்கும். மார்க்கெட் ஏறிச்சுனாக்கா அதுலேயும் ஒரு லாபம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் இந்த ஸ்டாக்கை என்னோட Portfolio வில் ஆட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது IREDA. இது வந்து 2024 ஜனவரி மாதம் தான் மார்க்கெட்டில் லிஸ்டான ஒரு ஸ்டாக். அதாவது 2023 டிசம்பரில் இவங்க IPO போட்டாங்க. IPO போடும்போது இவங்க வெறும் 40 ரூபா 42 ரூபாய்க்கு தான் IPO போட்டாங்க. இருந்தாலும் நான் வாங்கலை. காரணம் என்னன்னாக்கா IPOவில் வாங்கிட்டு விலை குறைஞ்சதுனாக்கா நமக்கு நஷ்டமாகும். அப்படிப்பட்ட பல ஸ்டாக் இன்னைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் நான் IPOவில் வாங்கலை. அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகும்போதே 100 ரூபாய்க்கு வந்துடுச்சு. சரி, இன்னும் கொஞ்ச நாளில் மறுபடியும் இறங்குச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணேன், வரல. ஒன்றொன்னா வாங்கி இன்னைக்கு ஆவரேஜ் ப்ரைஸாக நான் வச்சுக்கிட்டு இருக்கிறது 177. ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 200. இது எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 100 ரூபாயில ஆரம்பித்து 300 ரூபாய்க்கு போயிட்டு மறுபடியும் ரிவர்ட் ஆகி 200 ரூபாய்க்கு வந்திருக்கு. இது இதுக்கப்புறம் கீழே வருமா மேலே போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை இறங்குச்சுன்னா 160 வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் நாம தயாராக இருக்கணும். இது வரைக்கும் இவங்க டிவிடெண்டா எதையுமே அனௌன்ஸ் பண்ணலை. கவர்மெண்ட் ஸ்டாக்ல டிவிடெண்ட் கொடுக்காத ஒரு ஸ்டாக்காக நான் இதை பார்க்குறேன். ஏன் இவங்க டிவிடெண்ட் கொடுக்கலங்கிறதும் எனக்கு தெரியல. மேபி ஃபியூச்சரில் இவங்க டிவிடெண்ட் கொடுத்தாங்கனாக்கா அதுவும் எனக்கு லாபம். அடுத்தது IRFC, Indian Railway Finance Corporation. இவங்களோட ஸ்டாக்கை நான் வாங்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்தது, கிட்டத்தட்ட 50 ரூபாயில இருந்தது. அந்த டைமில் தான் நான் வாங்க ஆரம்பித்தேன். எனக்கு இன்னைக்கு Portfolio ஆவரேஜ் ப்ரைஸ் 43.8. ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 147. கிட்டத்தட்ட ஒரு ஷேருக்கு 100 ரூபாய் வரைக்கும் லாபம் மட்டுமே கொடுத்துருக்கு. டிவிடெண்டாகவும் எனக்கு இது வரைக்கும் 75 ரூபா. அதாவது ஓவராலாக சொல்கிறேன், டிவிடெண்டா ஒரு ஸ்டாக்குக்கு 75 இல்லை, எனக்கு இது வரைக்கும் IRFCயில் டிவிடெண்டா 75 ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு. எந்த ஒரு கண்ட்ரியை எடுத்துக்கிட்டாலும் மூணு வகையான டிரான்ஸ்போர்ட். ஒன்று கப்பல், இன்னொன்று தரை, இன்னொன்று வானம். ஸோ தரையில் பஸ்ஸு, லாரி, ரயில், இது மூணு தான் மேஜராக டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கும். அப்படிப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டில் என்றைக்குமே ரயில்வே கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் IREDAவையும் IRFCயும் நான் என்னோட Portfolio வில் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது ITC. ITC நான் வாங்குனது ஆவரேஜாக 432ல் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 474. இது மேலே எங்கேயும் இப்போ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள இது ரெண்டாக பிரியவும் போகுது. ஸோ ஐடிசி ஹோட்டல்னு ரெண்டாக பிரியும். அப்போது எனக்கு என்னோட Portfolio வில் ஐடிசி ஹோட்டல்னு ஒன்று ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆக போகுது. அதுலேயும் எனக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. பிரிஞ்சதுக்கப்புறம் இதோட மார்க்கெட் விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பிரிஞ்சதுக்கப்புறம் தான் பார்க்கணும். இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இல்லை இதே லெவலில் மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஐடிசியில் இது வரைக்கும் நான் டிவிடெண்டாக மட்டுமே கிட்டத்தட்ட 414 ரூபா சம்பாரிச்சிருக்கேன். அடுத்தது மணப்புரம் ஃபைனான்ஸ். ஆக்சுவலாக மணப்புரம்ன்றது ஒரு கோல்டு சம்மந்தப்பட்டது, சேம் டைம் ஃபைனான்ஸ் கம்பெனியும் கூட. இது நான் வாங்கின ஆவரேஜ் ப்ரைஸ் 150, கிட்டத்தட்ட 150. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 184. ஆக்சுவலாக இது இப்போ நவம்பருக்கு முன்னாடி அக்டோபர் நவம்பர் நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா 150 வரைக்கும் கீழே இறங்குச்சு. அந்த டைம்லையும் நான் 1, 2ன்னு வாங்கினேன். அதனால தான் எனக்கு ஆவரேஜும் நல்லா இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்டும் ஏறும்போது எனக்கு நல்ல பெனிஃபிட்லேயும் இருக்குது. அதே நேரம் இந்த கம்பெனியும் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக். எவ்வளோ டிவிடெண்ட் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நான் 100 ரூபா டிவிடெண்ட்டை மட்டுமே வாங்கிட்டேன். அப்போது என்னோட Portfolio வில் finance, banking, government stock, medical சம்மந்தப்பட்டதுன்னு எல்லா விதத்துலையும் ஒரு ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். இது என்னுடைய Portfolio வோடைய ரெண்டாவது வீடியோ. இன்னும் ஒரே ஒரு வீடியோ பேலன்ஸ் Portfolio வையும் நான் சொல்லிடுறேன். என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.